கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்கள், ரட்சிப்பு குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல கடந்த வாரத்தில் நம்ம என்ன தியானித்திருந்தோம் பார்த்தோம்னா வந்து பாவத்தின் விளைவாக இந்த உலகத்துக்கு சாபம் வந்தது என்று பார்த்திருந்தோம் அன்பானவர்களே. அதே போல இந்த வாரம் கூட வந்து நம்ம பாவத்தின் விளைவுகள் தான் என்னவென்று பார்க்கிறோம் அன்பானவர்களே. அதுக்கு நாம் தியானத்துக்கு என்று தெரிந்திருக்கிற தேவ வசனம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இந்த வசனத்தை என்ன சொல்லப்படுறது நம்ம பார்க்கலாம். Therefore the Lord God sent him out of the garden of Eden to till the ground from which he was taken. அதாவது அன்பான வசனத்தை பார்க்கும்போது வந்து ஆதாம் வந்து அவன் செஞ்ச பாவத்தினால வந்து அவன் என்ன ஆனான்னு பார்த்தோம்னா வந்து ஏதேன் தோட்டத்தை விட்டு வந்து வெளியே ஏற்றப்பட்டான், அதாவது அவன் துரத்தப்பட்டான் என்று வந்து பார்க்கிறான் அன்பானவர்களே. அதுக்கு அர்த்தம் என்னவென்று பார்த்தோம்னா வந்து தேவனோடு கூட வந்து மனுஷன் வந்து ஒன்றாக இருக்கணும், யுகம் யுகம் அவரோடு கூட இருக்கணும்ன்றதுக்காக தான் வந்து தேவன் வந்து மனுஷனை படைச்சார் அன்பானவர்களே. ஆனா ஆதாம் செஞ்ச அந்த பாவத்தினால வந்து என்னாவது என்று வந்து பார்த்தோம்னா அந்த தோட்டத்தை விட்டு அவன் வந்து வெளியனுப்பப்படுறான்னா, அதாவது அப்ப அவனுக்கும் தேவனுக்கும் ஒரு தூரம் வருகிறதை நம்ம இதுல வந்து புரிந்து கொள்ள முடியும் அன்பானவர்களே. ஆனா தேவன் வந்து அப்படியே விட்டுட்டாரா என்று வந்து பார்த்தோம்னா வந்து இல்ல அன்பானவர்களே. தேவன் அதிகமா வந்து அதிகமான காரியங்களை வந்து செஞ்சார் அன்பா. எப்படியாகிலும் வந்து இந்த மனுஷனை வந்து இந்த பாவத்திலிருந்து நம்ம இன்னும் மீட்டுக் கொள்ளணும் அப்படின்ட்டு எவ்வளவு காரியங்கள் செஞ்சார் அன்பானவர்களே. ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது, ஒரு கட்டத்துல பார்க்கும் பொழுது தேவனே வந்து ஆதியாகமம் மூன்றாம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது தேவன் வந்து மனஸ்தாபப்படுகிறார் அன்பானவர்களே. நம்ம ஏன் இந்த மனுஷனை படைச்சோம் என்று சொல்லிட்டு அன்பானவர்களே, அதாவது அவரே வந்து மனஸ்தாபம் பண்ற அளவுக்கு வந்து மனுஷனோட பாவம் வந்து எட்டி விட்டுது அன்பானவர்களே. ஆனாலும் வந்து தேவன் வந்து விடல அன்பானவர்களே. என்ன தொடர்ந்து வந்து அதிகமான பெரிய பெரிய பரிசுத்தவான்களை வந்து கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி நியாயப்பிரமாணம் நிறைய காரியங்களை வந்து தேவன் வந்து கொடுத்தாரு அன்பானவர்களே. ஆனா தொடர்ந்து கண்டினியூஸா வந்து மனுஷன் வந்து என்ன ஆனா அவனோட வழிகள் எல்லாம் எப்படி வந்து பொல்லாததாக வந்து இருந்தது என்று வந்து வசனங்களை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. மனுஷனோட வாழ்க்கை அவ்வளவு மோசமாக அவ்வளவு கேவலமாக வந்து இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும் அன்பானவர்களே. ஆனாலும் வந்து தேவன் வந்து விடல அன்பானவர்கள். என்ன பண்ணாருன்னு பார்த்தோம்னா ஒரே பேரான குமாரனை வந்து நமக்காக வந்து அனுப்பினார் அன்பானவர்களே. அனுப்பி நமக்கு ஒரு மீட்பை கொடுத்தார் அன்பானவர்களே. சரி, அவர் என்ன பண்ணார் என்று வந்து நம்ம பார்த்தோம்னா வந்து அதுக்கு எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும் அன்பானவர்களே. வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்தோம்னா வந்து But now in Christ Jesus you who once were far off have been brought near by the blood of Jesus. அதாவது அன்பானவர்களே, இந்த வசனத்தை பார்க்கும்பொழுது வந்து ஒரு காலத்துல வந்து நம்ம வந்து தேவனுக்கு வந்து தூரமாக வந்து இருந்தோமா, தூரமாக இருந்த நம்மளை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த ரத்தத்தினால வந்து அவர் என்ன பண்ணிருக்கிறார் என்று வந்து பார்த்தா தேவன் கிட்ட நம்மள வந்து சேர்த்துட்டார் என்று வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்குது அன்பானவர்களே.
அன்பானவர்களே, நம்ம எவ்வளவு கண்டினியூஸா வந்து தேவனுக்கு விரோதமாக வந்து பாவம் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருந்தாலும், ஆனா அவர் நம்ம மேல வே- நம்ம மேல வைத்திருக்கிற அந்த அன்பினால வந்து ஒரே பேரான குமாரன் நம்மளுக்கு கொடுத்து நம்ம என்ன பண்ணிருக்கிறார் என்று பார்த்தா தேவன் கிட்ட நம்மளை வந்து சேர்த்திருக்கிறார். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு அவர் நம்மளை வந்து கிட்ட சேர்த்திருக்கிறார் என்று வந்து பார்த்தோம்னா வந்து ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வந்து பார்க்கும் பொழுது வந்து நம்மளே அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரா தேவ ஆலயமாக வந்து மாத்திருக்கிறார் அன்பானவர்களே. அது மாத்திரம் இல்லாம வந்து அவரோட ஆவி வசிக்கிற ஒரு இடமாக வந்து ஒரு கூடாரமாக வந்து நம்மளை மாத்திருக்கிறார் என்று வந்து சொல்லப்பட்டிருக்குது அன்பானவர்களே. அன்றைக்கு ஆதாம் செஞ்ச பாவத்தினால் அவன் வந்து அந்த ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே அனுப்பப்பட்டிருந்தாலும் தேவன் அவர் நம்ம மேல வைச்சிருக்கிற அந்த அன்பின் நிமித்தமாக வந்து என்ன பண்ணிருக்கிறார் என்று பார்த்தோம்னா நம்மள வந்து தேவ ஆலயமாக வந்து மாற்றி இருக்கிறார் அன்பானவர்களே. நம்ம நம்மளுக்குள்ள அவர் வாசம் செய்கிறார் அன்பானவர்களே. இப்ப நம்ம வந்து அப்ப இருந்த மாதிரி தேவனுக்கு நம்மளுக்கு ஒரு தூரம் இல்லை அன்பானவர்களே. நம்ம தேவன் கிட்ட நம்ம வந்து நெருங்கி இருக்கிறோம் அன்பானவர்களே. அதுக்கு காரணம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஆ, பிதாவாகிய தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்த அன்பு ஒன்றே ஒன்றுதான் அன்பானவர்களே. இந்த அன்பை நம்ம புரிந்து கொள்ளலாம் அன்பானவர்களே. அப்பா அன்பின் பரலோக பிதாவே ஆண்டவரப்பா, இந்த அன்பை கூட ஆண்டவரப்பா நாங்கள் புரிந்து கொள்ள அப்பா நீங்க கிருபை செய்யுங்க. அது மாத்திரம் இல்லாம இல்ல ஆண்டவரப்பா, நீங்க வசிக்கிற ஆலயமாக வந்து நாங்கள் வந்து இருக்கிறோம் அன்பான ஆ- ஆண்டவரே. அப்பா எங்களை கூட ஆண்டவரப்பா அதை காத்துக்கொள்ள பரிசுத்தமான வாழ்க்கை நாங்கள் வளர நீங்க கிருபை செய்யணும்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.